அப்படின்னா அவருடைய பேசிய பேச்சினுடைய பாயிண்டுகளை வச்சு, இந்த பாயிண்டுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து தீர்ப்புகள் வழங்குறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் அவன் உழைக்க வேண்டும், சொத்தை அவன் திரட்ட வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. சொத்து இருந்தா தான் இஸ்லாத்துடைய கடமை. புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின் ஷஹாதத்து அல்லா இலா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வ ஈகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத்தி வல் ஹஜ் வ ஹஜ்ஜுல் பைத். இந்த ஐந்து கடமை. இப்ப மக்கா முக்கரமான்னு சொன்னாங்க. இந்த மக்கா முக்கரமாவுக்கு போகணும்னாலும் கூட பிளேட்ல போகணும்னா அதுக்கு எவ்வளவு போயிட்டு வர்றதுக்கு அப் அண்ட் டவுன் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவை. இங்க இருந்து நம்ம திண்டுக்கல் போனாலும் எவ்வளவு தேவைங்க? இருபத்தி முப்பத்தஞ்சு ரூபாயா பணம் தேவை. இப்ப பணம் இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, சித்தூரை விட்டே நம்ம நகர முடியாது. இங்கிருந்து ஆட்டோவில் போனோம்னா இருபது ரூபாய் வாங்குறாங்க. பணம் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இஸ்லாமிய கடமைகள் கூட இரண்டு கடமைகளை, ஜக்காத் ஒருத்தர் கொடுக்கணும், அந்த கடமை எப்ப ஆகுதுன்னா அவர் பொருளாதாரம் வந்த பின்னாடி தான் அவருக்கு கடமையாகுது. அதே போல ஹஜ்ஜுடைய கடமை, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அந்த வசதி, இந்த வசதி வாய்ப்பு, இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? ஒரு இஸ்லாத்துடைய முழு கடமையும் ஒருத்தர் நிறைவேற்ற வேண்டும்னா அவருக்கு சொத்து அவசியம் தேவை. அதெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, நீங்க பொருளாதாரத்தை நீங்கள் தேடுங்கள். பொருளாதாரம் என்பது மின் பலில்லா, அல்லாஹ்வுடைய அருள் என்பதாக ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்ப நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் யுத்தத்துடைய அந்த நேரத்துல ஆஹ் அந்த யுத்த சஹாபாக்களுடைய அந்த அணிகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சவாத் என்று சொல்லக்கூடிய அந்த தோழர் அவரை அவர் வயிறு தொப்பையா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மனுடைய பிற்பகுதியில அவருடைய வயிற்றை தட்டி வகுத்த உள்ள இருந்துங்க, சரியா நேரம் நில்லுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த அணியை சரி பண்ணிக்கிட்டு வரும்போது அந்த சஹாபி சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்னை நோவினைப்படுத்திட்டீங்க, அவுஜத்தனி, நபியை நோவினைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவருடைய வயிற்றை வெளிப்படுத்தி காட்டி, நான் குத்தியது போல நீங்கள் என்னை குத்தி நீங்கள் பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகுத்தை காட்டினாங்க. இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில வந்தார். அந்த அம்பை கீழே போட்டுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியை முத்தமிட்டார். பெருமானாரோட வகுத்துல அப்படியே படுத்துக்கிட்டாராம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சவாதே நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு. யா ரசூலல்லாஹ், நாளை நடைபெறக்கூடிய அந்த பத்ர் யுத்தத்திலே நான் ஹயாத்தாக இருப்பேனா அல்லது ஷஹீதாக்கப்படுவேனா என்பதாக தெரியாது. அதற்கு முன்பதாக உங்களுடைய மேனியை முத்தமிட வேண்டும் என்பதாக நான் ஆசைப்பட்டபடி செய்தேன்னு சொல்லி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியை முத்தமிட்ட சஹாபாக்களுடைய நிகழ்வு நிறைய இருக்கு. அது உக்காசா ரலியல்லாஹு தஆலாவுடைய நிகழ்ச்சி சம்பந்தமா நாகர் அலிபாவை பாடியிருப்பார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட வேண்டும் என்பதாக சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிட பேசுறாங்க. அந்த சஹாபி இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாபஹா செய்றாங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் அந்த சஹாபிட்ட கேட்டோன்னே அவர் பதில் சொல்றாரு. இது கேட்ட மாத்திரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியுடைய கரத்தை ரசூலுல்லாஹ் முத்தமிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க. எப்பொழுதும் பெருமானாருடைய மேனியை முத்தமிட வேண்டும் என்பதாக நாம் ஆசைப்படுவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியுடைய கரத்தை முத்தமிடுகிறார்களே என்று இந்த சஹாபியிட கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே முசாபாக செய்யும் பொழுது என் கை வந்து வேலை செய்ததன் காரணமாக காய்த்திருந்தது. என்ன காரணம்னு கேட்டாங்க. யார சொல்லலாம், நான் உழைக்கிறேன், உழைப்பின் காரணமாக என் கை காய்த்திருக்கிறது என்று சொன்னேன். உழைத்த கரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள் என்றார். அப்ப உழைக்கக்கூடியவர்களை, பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டிருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாஜிருல் சதூக்குல் அமீனு மஅன் நபியீன வ சித்தீகீன வ சுஹதா. யார் உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரி இருக்கிறாரோ அவர் நபிமார்களோடு சித்தீக்களோடு சுகதாக்களோடு சொர்க்கத்தில் இருப்பார். அப்ப வியாபாரி தான், பொருளை ஈட்டக்கூடியவர் தான் சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சஹாபி, வாலிப சஹாபி போறாரு. ஒரு ஆஜாகமான உடல் அமைப்பு கொண்ட சஹாபியா இருக்காரு. இப்ப சஹாபாக்கள் பேசிக்கிட்டாங்க, இவ்வளவு பலசாலியாக இருக்கிறாரு, இவருடைய பலம் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக ஜிஹாதுக்காக பயன்பட்டுச்சுன்னா எவ்வளவு நன்மையானதாக இருக்கு என்பதாக. இந்த சொல் பெருமானாருடைய காதிலே விழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் குடும்பத்திற்காக வேண்டி உழைப்பது என்பது இருக்கிறதே அதுவும் ஜிஹாத் தான், அல்லாஹ்வுடைய பாதை தான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், வலா தன்ச நஸீபக்கும் மினத் துன்யா, உலகிலே உங்களுடைய பங்கை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்பதாக. இப்ப உலகத்தில நம்முடைய பொருளாதாரத்தை அதிகமாக தேட வேண்டும், இவ்வளவுதான் தேட வேண்டும் என்பதாக ஒரு விதி விலக்கு இல்லை. நம்மளால் எவ்வளவு முடியுமோ நமக்கு சக்திக்கு உட்பட்டு தேட வேண்டும். ஆனால் ஹலாலான முறையிலே தேட வேண்டும், அதற்குண்டான கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் மார்க்கம் சொல்கிறது. இது போல நம்ம பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா ஒரு இருக்கிறார்கள், அந்த ஜனாசா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னின்று தொலை வைப்பாங்க. ஆனா ரெண்டு ஜனாசாவுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, சல்லு அலா சாஹிபிக்கும், உங்களுடைய சோ தோழருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக.
அது யாருன்னா, ஒண்ணு தற்கொலை சம்பந்தப்பட்ட ஜனாசா, மற்றொன்று கடன் கடனாளியா மௌத்தானார்ல அவருடைய ஜனாசா விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு மனிதர் அவரிடத்துல செல்வாக்கு நல்ல விதமாக சொத்து சுகம் இருந்துச்சுன்னா அவர் தற்கொலை என்ற முடிவுக்கு போவாரா? அதே போல கடனாளியாக அவர் மௌத்தாவாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்ஃபிருல்லாஹு லி ஷஹீதின் குல்ல தம்பின் இல்லத்தை, ஒரு ஷஹீதுக்கு அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஆனால் கடனாளியாக அவர் மௌத்தானார்னா அதை மட்டும் இறைவன் மன்னிப்பதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு முஹம்மது இப்னு அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ரிவாயத்து, ஒரு தடவை ஜனாசா கொண்டு வந்து பள்ளியில வைக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ சிந்தனை செய்தவர்களாக வானத்தின் பக்கம் தன்னுடைய பார்வையை செலுத்தினாங்க. மீண்டும் தன்னுடைய தலையிலே கை வைத்தவர்களாக கீழே சாய்ந்து, எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய பாவம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமானார் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக நாங்கள் ஒரு தோழர் மற்ற தோழரிடத்திலே பேசாமல் எல்லோரும் நாங்கள் மௌனமாக ஆகிவிட்டோம். மறாவது நாள் யார சொல்லல்லா, யார் விஷயமாக எவ்வளவு பெரிய பாவம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸ் நஃப்ஸ் முஹம்மதின் பியதிஹி, யாருடைய கைவசம் இந்த முகம்மதுடைய உயிர் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது ஆணையாக, லவ் அன்ன ரஜுலன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆச, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவன் ஷஹீதானான், மீண்டும் அவன் வாழ்ந்தான். சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ், மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவன் ஷஹீதாக்கப்பட்டான். சும்ம ஆஷ, மீண்டும் அவன் வாழ்ந்தான். சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ், மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவன் கொல்லப்பட்டான், ஷஹீதாக்கப்பட்டான், அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான். சும்மா ஆஷ, அவன் மீண்டும் வாழ்ந்தான். வ அலைஹி தைனுன், அவன் மீது கடன் இருக்குமேயானால் மா தஹலல் ஜன்னா ஹத்தா யுக்லா தைனுஹு, அவனுடைய கடன் நிறைவேற்றப்படும் வரை அவன் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே சொத்து இருந்துச்சுன்னா இந்த கடன் நிறைவேற்றப்படும் அல்லவா? ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுறது வந்து கடன் இருக்கான்னு சொல்ல கேட்பாங்க, இல்லை என்றால் தொலை வைப்பார்கள். அல்லது அந்த ஜனாசாவின் மீது ஏதாவது சொத்தை அவர் விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்பார்கள். சொத்து ஆமா விடப்பட்டிருக்கிறதுனா சரி அதை இதன் மூலமாக நிறைவேற்றுங்கள் என்றாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா தொலை வைப்பாங்க. அப்படி இல்லாமல் அவர் கடனாளியாக எந்த சொத்துமே அவர் விடாமல் அவர் மரணித்திருந்தால் சல்லு அலா சாஹிபிக்கும், நீங்களுடைய தோழருக்கு தொலை வச்சிருன்னு சொல்லிடுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு சஹாபி பொறுப்பேற்றாத்தான். அப்ப ஒரு மனிதன் கடனாளியாக அவன் மௌத்தாகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அவன் வாழும் பொழுது அவனுக்கு தேவையான சொத்து சோகங்களை அவன் சேர்த்தாக வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே போல கண்ணியத்திற்குரியவர்களே, சொந்தத்தையும் நம்ம விட்டு கொடுத்துட முடியாது. ஏன்னா சொந்தம் இருக்கே, நம்ம தலைப்பே என்னன்னா மன நிம்மதி எதுல வருதுன்னு தான்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வ மின் ஆயாத்தி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடியை நாம் ஏற்படுத்தியிருப்பது நீங்கள் மன நிம்மதி அடைவதற்காக. மனைவி எதுக்குங்க? உங்களுடைய மன நிம்மதிக்காண்டி தான் நான் படைச்சிருக்கேன்னு சொல்லி அல்லாஹ்வே சான்று பகிர்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹமா. உங்களுக்கு மத்தியில அன்பும் அருளையும் நேசத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இது இறைவன். இப்போ எந்த விஷயத்தை அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சின்னு சொல்றானோ அதை படைத்த இறைவனை தவிர வேறு யாரும் ஏற்படுத்த முடியாது. திருமணத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ என்றாக இருந்த அந்த தம்பதிகள் இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ என்பதாக, உனக்காக நான் எனக்காக நீ என்பதாக ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த வேதியியல் மாற்றம் என்பது எதிலே ஏற்படுகிறது? சொந்தம் என்ற அந்த மனைவியின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. அதெல்லாம் ரசூலுல்லாவே ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, லம் தரலில் முத்தஹாபைனி, இருவர்கள் நேசம் கொள்ளக்கூடிய காரியத்தை நான் எதிலையும் பார்க்கலன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
போன்று மிஸ்லுன் நிக்கா.
இது போல ஒரு மனிதன் பொருளாதாரம் அதிகரிக்கணும், சொத்து அதிகமா சேரணும், அதே போல அவருடைய வாழ்நாள் அதிகமாக வேண்டும் என்றாலும் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் அஹப்ப யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கி வ யன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல் யஸில் ரஹ்மா. யார் அவருடைய வாழ்வாதாரம் விரிவடைய வேண்டும், விஸ்தீர்ணமாக வேண்டும் என்பதாக விரும்புகிறாரோ, அவருடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, பல் எசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய சொந்த பந்தத்தோடு சேர்ந்து வாழட்டும் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனா நம்ம உலகத்துல பார்க்கிறோம், ஆனா சொந்த பந்தங்கள்லாம் இம்சைப்படுத்தக்கூடியவர்களாக தொல்லைப்படுத்தக்கூடியவர்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, நஹனு நகுஸ் நகுசு அலைக அஹ்சனல் கஸஸி, நம்ம வந்து அழகிய வரலாற்றை நாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த துனியாவுக்கு நாலு தடவை ரொம்ப வேகமா வந்தாங்க. முடிஞ்சு நாலு தடவை வேகமா வந்தாங்க. அதுல ஒரு சந்தர்ப்பம் எப்பன்னா, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு கூட்டத்துல போட போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக வந்து அந்த தடுப்பு தடுப்பதற்காக வேண்டி வந்த நேரம். இரண்டாவது மகனை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி படுக்க வச்சாங்களே மினாவுல, அந்த நேரத்துல. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுல ஒரு பல் உடைக்கப்பட்டு பெருமானாருடைய ரத்தம் பூமியிலே விழாமல் இருப்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இதே போன்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சொந்த சகோதரர்களை கிணத்துல போ தள்ளி இந்த கிணத்துக்குள்ள தள்ளதிலிருந்து ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளே விழுகிறதுக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்கும், அதுக்குள்ளாக நான் மேலே அங்கே சித்ரத்துல் முன்தஹா அந்த பகுதியிலே இருந்து வேக வேகமாக வந்து ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாங்கி கிணத்துக்குள்ள விழாம பாதுகாப்பாக அமர வைத்தேன் என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ரூஹுல் பயானிலே இடம்பெற்ற கூடிய விஷயம் அது.
இப்ப அந்த நேரத்துல தம்பியை தூக்கி உள்ள போட்டுறாங்க. அத்தனை சகோதரர்களும் ஒன்று சேர்ந்து தூக்கி கிணத்துல போட்டோம்னா தண்ணி உள்ள கிணறு தொப்புன்னு சத்தம் வரணும், சத்தம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு உள்ள விழுந்துட்டாங்களா என்ன இல்லைன்னு தெரியலையேன்னு சொல்லி பாசத்தோட தம்பியை தூக்க போற மாதிரி என்ன செய்யறாங்க, கிணத்துக்குள்ள தலையை விட்டு, தம்பி யூசுபு, தம்பி யூசுபு எங்கப்பா இருக்க அப்படின்னு இவங்க என்ன செஞ்சாங்க, சரி அண்ணன் எல்லாம் தூக்குறக்காக தான் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி, அண்ணே நான் இங்க பாதுகாப்பா உட்காந்துருக்கேன், நான் இங்கேதான் உட்காந்துருக்கேன்னு சத்தம் போட்டு முன்ன கிணத்துக்குள்ள உள்ள பாறையை தூக்கி போடுறான்னு போட்டாங்க. அதற்கு பின்னால் வணிக கூட்டத்தின் மூலமாக அவங்க வாழையில அவங்க மேல வந்து அவங்க அந்த சந்தையிலே விற்கப்படும் போது கூட எங்களுடைய அடிமை என்பதாக காசு வாங்கிட்டு போனாங்க. அதற்கு பின்னால் காலம் உருண்டோடியது. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணவு வீச்சராக வந்தார்கள். அவர்களிடத்திலே வசமாக இவர்கள் மாட்டிய பொழுது ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, லா தஸ்ரீப அலைக்கும் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் பிடிக்கப்பட மாட்டாது, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் சொல்லி அவருடைய மன்னிப்புக்காண்டி துஆ செஞ்சாங்க. வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் கிருபையானவருக்கெல்லாம் மிகவும் கிருபையாளனாக இருக்கிறான் என்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் செய்த அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா அதில் பதிவு செய்கிறான். அல்லாஹ் சொல்லும்போது லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லி உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு இந்த வரலாற்றிலே படிப்பினை இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார். என்ன படிப்பினை? உறவெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க, துன்பப்படுத்தினாங்க. அப்படியா? அல்லாஹ் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னா, யூசுப் நபி போன்று மன்னிக்க கூடியவர்களாக இருங்கள். தன்னையே கொலை செய்ய வேண்டும் என்பதாக வந்த அந்த சகோதரர்களையும் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னித்தார்களே, அதுபோன்று மன்னிக்கக்கூடியவர்களாக இருந்து பாருங்கள். இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கும் என்பதைத்தான் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சொல்ல வருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸல் வாசிரு பில் முகாஃபி. ஒருவர் நன்மைட்ட நல்ல விதமா நடக்கிறாரு, அவர்கிட்ட நான் சரியாக நான் நடந்து கொள்வேன். உறவினர் என்கிட்ட யாரு பேசுறாங்களோ அவர்கிட்ட பேசுவேன், யார் என்கிட்ட முறைச்சிக்கிட்டு போறாங்களோ அவர்கிட்ட முறைச்சிக்கிட்டு போவேன் என்பதாக. என்கிட்ட சேர்ந்து வாழ்ந்தா சேர்ந்து வாழ்வேன், வெட்டி வாழ்ந்தா நானும் வெட்டி போவேன் என்பது உறவை சேர்ந்து வாழ்ந்ததாகாது. வலாக்கின் வாசிருல்லதி இதா கத்தஅத் ரஹிமஹும் வசலஹா. ஒருவர் உறவை துண்டித்து போனாலும் அவரிடத்திலே யார் சேர்ந்து வாழுகிறார்களோ அவர்தான் உண்மையிலே உறவை சேர்ந்து வாழ்ந்தவராவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நேரத்தினுடைய அருமை கருதி தீர்ப்புக்கு வருகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பட்டு கொடுத்தால் மன நிறைவு வருமா? சீர் தட்டு கொடுத்தால் பண நிறைவு வருமா? சொத்து கொடுத்தால் மன நிறைவு வருமா? பண தட்டு கொடுத்தால் நீ மன நிறைவு வருமா என்று பார்த்தோம் என்றால், சொந்தத்துக்கு மத்தியிலே விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தான் மன நிறைவு வரும். மன நிறைவுக்கு மிகவும் காரணம் சொந்தமே, சொந்தமே, சொந்தமே என்றாக தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.